ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 21. மனதையும் உணவே உருவாக்குகிறது. உணவு உடம்பை மட்டும் உருவாக்கவில்லை, மனதையும் அதுவே உருவாக்குகிறது. எனவே மக்கள் வாழ்க்கையில் உணவு மிகவும் முக்கியமானது. மன உணர்வுகளுக்கு எல்லாம் அடிப்படையாக இருப்பது உணவுதான். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டுமா? மிருக காட்சி சாலைக்கு வாருங்கள். அங்கு இருக்கும் மிருகங்களை பாருங்கள். அந்த விலங்குகளின் தன்மையில் இருக்கும் வேறுபாடுகளை கவனியுங்கள். மாமிசம் உண்ணும் விலங்குகளை எல்லாம் கூண்டுகளில் அடைத்து வைத்து இருக்கிறார்கள். கூண்டுக்குள் அடைக்கப்பட்டு இருந்தாலும் அவைகள் அமைதியாக இருக்கவில்லை. கூண்டுக்குள் அவை ஒரே இடத்தில் படுத்து இருக்கவில்லை. அங்கும் இங்கும் அமைதி இல்லாமல் அலைந்து கொண்டே இருக்கின்றன. 10 ஆண்டுகள் ஒரு புலியை கூண்டுக்குள் அடைத்து வைத்து இருந்தாலும் அது அமைதியாக ஒரு இடத்தில் இருக்காது. கூண்டின் கம்பிகளுக்கிடையே தன் மூக்கை நீட்டி எதையாவது செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கும். இம்மாதிரி அவை அமைதியில்லாமல் அலைந்து கொண்டு இருப்பதற்கு என்ன காரணம்? அவை உண்ணும் உணவுதான். மாமிச உணவில் ஏராளமான நச்சுத்தன்மை இருக்கிறது. அதனால் மாமிசத்தை உண்ணும் அந்த விலங்குகளின் அருகில் செல்ல முடியவில்லை. சகிக்க முடியாத நாற்றம் வீசுகிறது. அவைகளின் சிறுநீரும் மலமும் அழுகிய பிணங்களின் நாற்றத்தை உடையதாக இருக்கின்றன. மாமிச உணவுகளில் ஏராளமான நச்சுப்பொருள் இருந்தாலும் அவற்றை வெளியேற்றும் சக்தி மாமிசத்தை உண்ணும் விலங்குகளுக்குத்தான் உண்டு. அவை தாங்கள் விரும்புகின்ற மாமிசத்தை எல்லாம் உண்ணுகின்றன. ஆனால் அந்த மாமிசத்தால் உண்டாகும் நச்சு பொருளை அவை வெளியேற்றி விடுகின்றன. இதற்கு ஏற்ப அவைகளின் உடம்புகள் அமைக்கப்பட்டு இருக்கின்றன. அவைகளின் உடம்புக்குள் இருந்து அவை சாப்பிட்ட மாமிசங்களின் நச்சுத்தன்மை வெளியேற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அதனால் அவைகளிடம் சகிக்க முடியாத பிண நாற்றம் வீசுகிறது. தாவர உணவை உண்ணும் விலங்குகளை பாருங்கள். அவைகள் மிகவும் சாதுவாக இருக்கின்றன. நல்ல பண்புடன் காட்சி அளிக்கின்றன. அதே சமயத்தில் மிகுந்த பலமுள்ளவைகளாகவும் இருக்கின்றன. ஆடு, மாடு, குதிரை, யானை முதலிய மிருகங்களை பாருங்கள். அவைகளிடம் இருந்து எந்த கெட்ட நாற்றமும் வீசாது. அவைகள் கழிக்கும் சிறுநீரும் மலமும் கூட அப்படித்தான். அவற்றிலிருந்தும் நாற்றம் வராது. நமது வீடுகளில் பசுவின் சாணத்தை மங்கள பொருளாகவே உபயோகப்படுத்துவார்கள். பசுவின் சாணத்தால் வீட்டை மெழுகுவார்கள். வீட்டையும் வீட்டின் சுற்றுப்புறங்களையும் சுத்தப்படுத்துவதற்காக பசுவின் சாணத்தை பயன்படுத்துவார்கள். பசுவின் சாணம் நச்சுத்தன்மையை தடுக்கும் சக்தி உடையது.
பசுவை கூர்ந்து கவனியுங்கள். அதன் முகத்தில் தாய்மையின் கனிவு தவழும். அதன் கண்கள் தியான நிலையில் இருக்கும். ஞானி போல மோனத்தில் இருக்கும். மிகவும் உயர்ந்த குணமும் பண்பும் பெற்று விளங்கும். அவை மிகவும் சாதுவானவை. அவைகளிடம் மட்டும் இவ்வளவு நல்ல குணங்கள் எப்படி தோன்றுகின்றன? அவைகள் உண்ணும் உணவில் இருந்துதான் இவ்வளவு நல்ல குணங்களும் சாது தன்மையும் உண்டாகின்றன. அவைகளின் உடம்பு அமைக்கப்பட்டிருக்கும் தன்மையை கவனித்து பாருங்கள். அவைகளின் பற்கள் தட்டை பற்கள். அவைகளின் நாக்குகள் மிக மிக மிருதுவாக இருக்கும். அவைகளின் கால் குழம்புகள் கடினமாக இருக்காது. மாமிச உணவை உண்ணும் விலங்குகளின் பற்கள் கோரை பற்கள். அவை மாமிசத்தை கிழித்து உண்பதற்கு ஏற்ப கூர்மையாக அமைந்திருக்கும். அவைகளின் நகங்கள் கூர்மையானவையாக இருக்கும். நாக்குகள் சொரசொரப்பாக இருக்கும். அவை எலும்புகளிலிருந்து மாமிசத்தை பிரித்து உண்பதற்கு ஏற்ப அமைக்கப்பட்டிருக்கும். இது மட்டுமல்ல, மற்ற விலங்குகளை பிடித்து தின்பதற்கு வசதியாக அவைகளின் கண்கள் இருட்டில் உள்ள பொருள்களையும் பார்க்கும் ஆற்றல் உடையவைகளாக இருக்கின்றன. இரவில் பார்க்கக்கூடிய கண்களும் கூரிய நகங்களும் சொரசொரப்பான நாக்கும் கோரை பற்களும் மாமிச உணவை உண்பதற்காக அவைகள் படைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை வெளிப்படையாக காட்டுகின்றன. மாமிசத்தை உண்ணும் விலங்குகள் ஒரு வகை, தாவரங்களை உண்ணும் விலங்குகள் ஒரு வகை. இவைகளில் மனிதன் எந்த வகையைச் சேர்ந்தவன்? இதை பற்றி நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நமக்கு மாமிசத்தை கிழித்து உண்ணக்கூடிய கூரிய நகங்கள் இல்லை. இதற்காக முள்கரண்டிகளையும் கத்தியையும் மாமிசத்தை வெட்டி சாப்பிடுவதற்காக உபயோகப்படுத்துகிறோம். நம்முடைய பற்கள் தட்டை பற்கள், கோரை பற்கள் இல்லை. நமது நாக்கு மிக மிக மிருதுவானது, சொரசொரப்பு உடையது அல்ல. நம்மால் இரவில் எதையும் பார்க்க முடியாது. நம்மால் பச்சை மாமிசத்தை உண்டு ஜீரணிக்க முடியாது. அதனால் தான் அதை நன்றாக வேக வைக்கிறோம். அதன் நாற்றத்தை போக்க மசால் பொருள்களை அதனுடன் சேர்க்கிறோம். பிறகு உண்கிறோம். மனிதனின் உடல் அமைப்பு மாமிசம் உண்பதற்காக படைக்கவில்லை. மிகச் சிறந்த உலக மருத்துவ நிபுணர்கள் எல்லாம் இந்த உண்மையை இப்போது ஒத்துக்கொள்கிறார்கள். மாமிசத்தில் இருக்கும் புளிப்பு சத்துள்ள புரைன் போன்ற நச்சு பொருள்களும் சுலபமாக செரிக்க முடியாத கொழுப்புகளும் இருக்கின்றன என்பதை உணர்கிறார்கள். அவை விலங்குகளின் உடம்பிலிருந்து வெளியேறுவது போல மனிதர்களின் உடம்பிலிருந்து வெளியேற்றப்படுவதில்லை. அவை நமது உடம்பிலேயே தங்கிவிடுகின்றன. அதனால் பலவித நோய்களுக்கு நமது உடல் ஆளாக வேண்டியிருக்கிறது. அவைகள் இரத்த குழாய்களுக்குள் இரத்தத்தை தாராளமாக ஓடவிடாமல் செய்கின்றன. இரத்த குழாய்க்குள் கொலஸ்ட்ரால் என்னும் கொழுப்பு நிறைந்த பாசியை படிய வைத்து விடுகிறது. இதனால் இரத்த குழாய்களுக்குள் இருக்கும் இரத்த ஓட்டம் உள்ள பாதை சிறுத்து விடுகிறது.
இரத்த குழாயில் தாராளமாக இரத்தம் ஓட முடியாமல் செய்து விடுகிறது. இவற்றையெல்லாம் இன்றைய நவீன மருத்துவ உலகம் இப்போதுதான் நன்கு உணர்ந்து வருகிறது. புலால் சாப்பிடுவது நமது உடலுக்கு கெடுதல், நோயை உண்டாக்கும் என்று சொல்லி வருகிறது. ஆனால் புலால் உணவுக்கு அடிமையான நாக்கும் மூக்கும் அதை எப்படியாவது உண்பதற்கு துடிக்கிறது. புலால் சமைக்கும் வாசனையை முகர்ந்தவுடன் புலால் சாப்பிடுவதற்கு அடிமைப்பட்டு போன மனிதனுக்கு ஒரு வெறியே ஏற்பட்டு விடுகிறது. புலாலை தின்றால்தான் அவன் வெறி உணர்வு அடங்குகிறது. தனக்கு உள்ள புலால் சாப்பிடும் வெறியை தணித்துக் கொள்ள வேண்டாத காரணங்களை கற்பித்துக் கொள்கிறான், தன்னையே ஏமாற்றிக் கொள்கிறான். எல்லா வகையான மாமிச உணவுகளையும் நாம் நீக்கிவிட வேண்டும். ஆடு, மாடு, பன்றி, கோழி முதலியவைகளின் கொழுப்பு நிறைந்த நச்சுத்தன்மை உள்ள மாமிசங்களை உண்ணக்கூடாது. முட்டைகளை கூட சாப்பிடக்கூடாது. முட்டை கூட இறைச்சியில் இருக்கும் விஷத்தன்மைகள் அத்தனையையும் உடையது. ஒரு முட்டையை எடுத்து உடையுங்கள், அதிலிருந்து அழுகிய பிணநாற்றம் வீசுவதை உணரலாம். நீங்கள் தூய்மையான தாவர உணவை உண்பவராக இருக்க விரும்பினால் பாலிலிருந்து உருவாக்கப்படும் பொருள்களை கூட உண்ணக்கூடாது. ஆனால் பாலிலிருந்து உண்டாகும் உணவுப் பொருள்களை மாமிச உணவுடன் சேர்க்கக்கூடாது. காரணம், மாமிசத்தில் இருக்கும் நச்சுத்தன்மை பாலில் இல்லை. இதனால் அவை மாமிச உணவிலிருந்து அடியோடு வேறுபட்டது. பால் மாமிசம் அல்ல. பால் பசுவின் இரத்தத்திலிருந்து தானே வருகிறது. அதை உண்ணும் போது ஏன் பசுவின் இறைச்சியையே உண்ணக்கூடாது என்று சில புத்திசாலிகள் கேட்கிறார்கள். நம்முடைய குழந்தைகள் தாயின் பாலைத்தானே குடித்து வளருகின்றன. தாயின் இறைச்சிகளை குழந்தைகள் சாப்பிடுவது உண்டா? தாயின் தசைகளை வெட்டி அந்த இறைச்சியை குழந்தைகளுக்கு கொடுக்கிறோமா என்று அவர்களிடம் திருப்பி கேட்க வேண்டியதுதான். பாலும் இறைச்சியும் ஒன்றுதான் என்று வாதிக்கும் புத்திசாலிகளுக்கு இந்த பதில் போதுமானது. இதை பற்றி வீணாக விதண்டாவாதம் செய்து கொண்டிருக்க வேண்டியது இல்லை. பால் மிருகங்களின் இறைச்சியிலிருந்து அடியோடு வேறுபட்டது. தாயிடமிருந்து குழந்தை பாலைத்தான் சாப்பிடுகிறது, தாயின் இறைச்சியை உண்பதில்லை. இதை போலத்தான் பசுவிடமிருந்து பாலை சாப்பிடுகிறோம். பாலை சாப்பிடுவது பசுவின் இறைச்சியை சாப்பிடுவது போன்றது இல்லை. பாலுக்கு என்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது. எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைந்தது பால். அது நல்ல அறிவை கொடுக்கும் ஆற்றலை பெற்றது. விலங்குகளின் இறைச்சிகளில் இருக்கும் எந்த விதமான கொடிய நச்சுத்தன்மையும் பாலில் கிடையாது. அதற்காக பாலை அளவுக்கு மேல் குடிக்க கூடாது. அப்படி குடித்தால் அதுவும் ஜீரணிக்காது. அது ஒரு விதமான கபத்தை, சளியை உண்டாக்கும். பாலில் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் கொழுப்பு சத்து இருக்கிறது. பால் பரிபூரணத்துவம் பெற்ற ஒரு உணவு. அதில் மனிதனுக்கு வேண்டிய எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் அது அதற்கு வேண்டிய அளவுடன் இருக்கிறது. குழந்தைகள் பாலை மட்டும்தானே சாப்பிட்டு வளர்கின்றன. ஓரளவு குழந்தை வளர்ந்த பிறகு அதற்கு பால் வேண்டியதில்லை. பழங்கள், பருப்பு வகைகள், காய்கள் முதலியவைகளை வேக வைக்காமல் பச்சையாகவே சாப்பிட்டு வரலாம். நாம் உண்ணும் இந்த தாவர உணவுகள் நம் உடம்பில் நச்சு பொருளை உண்டாக்காது, எளிதில் செரித்துவிடும். காய்கறிகளும் தானியங்களும் பருப்பு வகைகளும் எல்லா வகையான பழங்களும் நோய்களை உண்டாக்கும் நோய் கிருமிகளை கொண்டவை அல்ல.
பேரறிஞர் டார்வின் அவர்களின் பரிணாம கொள்கைப்படி நாம் குரங்கிலிருந்து வந்தவர்கள். நமது மூதாதையர்கள் குரங்குகள். குரங்குகள் பழங்களையும் பருப்பு வகைகளையும் கீரை வகைகளையும் மட்டுமே சாப்பிடுகின்றன. இவைகளை மட்டும் சாப்பிட்டாலும் அவை எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கின்றன, எவ்வளவு ஆற்றலுடன் இருக்கின்றன என்பதை பாருங்கள். இவ்வளவு ஆற்றலையும் தாவர உணவிலிருந்தே அவை பெறுகின்றன. நல்ல பலமும் உயிராற்றலும் சுறுசுறுப்பும் கொண்ட விலங்குகளில் குரங்குக்கு இணையாக வேறு எதையும் சொல்ல முடியாது. நாம் உண்ணும் உணவில் போதுமான புரதச்சத்து வேண்டும் என்பதற்காக மாமிச உணவை விரும்பி உண்ண வேண்டியிருக்கிறது என்கிறார்கள். மாமிசத்தில் ஏராளமான புரத சத்து இருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. மாமிசத்தில் இருக்கும் புரத சத்தின் தன்மை மருத்துவ சோதனை சாலையில் வைத்து யாராவது சோதித்து பார்த்தது உண்டா? நான் என் சொந்த அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். நான் தாவர உணவை மட்டுமே என் வாழ்நாள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாகவும் இருக்கிறேன், ஆற்றலுடனும் இருக்கிறேன், நல்ல பலத்துடனும் இருக்கிறேன். மாமிசம் சாப்பிடும் யாருக்கும் நான் எந்த விதத்திலும் பலத்திலும் ஆற்றலிலும் அறிவிலும் குறைந்தவன் அல்ல. விலங்குகளுக்கு வேண்டிய அளவு புரதச்சத்து மனிதனுக்கு வேண்டியது இல்லை. விலங்குகளின் இறைச்சியில் இருக்கும் நச்சுத்தன்மை உள்ள புரதச்சத்தை நம்மால் எளிதில் ஜீரணிக்க முடியாது. மனித உடம்புக்கு விலங்குகளுக்கு வேண்டியதை விட மிக குறைவான புரதச்சத்து இருந்தால் போதும். அந்த புரதச்சத்தும் மிக எளிதாக ஜீரணிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதிகமாக வேக வைக்காமல் சாப்பிடக்கூடியதாகவும் அவை இருக்க வேண்டும். மாமிசம் சாப்பிடுபவர்கள் எந்த மிருகங்களின் மாமிசத்தை சாப்பிடுகிறார்கள்? தாவரங்களை உண்ணும் விலங்குகளின் மாமிசத்தை தான் சாப்பிடுகிறார்கள். தாவரங்களை உண்டு வளரும் விலங்குகளின் மாமிசத்தை சாப்பிடுவதை விட நாம் ஏன் நேராகவே தாவர உணவை சாப்பிடக்கூடாது? மாமிசம் உண்பவர்கள் எல்லாம் தாவரங்களை உண்ணும் மிருகங்களின் இறைச்சிகளையே உண்கிறார்கள். அந்த இறைச்சியில் தான் புரதசத்து அதிகம் இருக்கிறது என்றும் காரணம் சொல்கிறார்கள். இவர்கள் புரதசத்து வேண்டும் என்பதற்காக மற்ற விலங்குகளை கொன்று அதன் இறைச்சியை உண்ணும் புலி, சிங்கம், சிறுத்தை, ஓநாய் போன்ற விலங்குகளின் இறைச்சியை ஏன் உண்பதில்லை? புரதச்சத்துக்காக புலால் உண்ண வேண்டும் என்ற அவசியமே இல்லை. இறைச்சியில் இருப்பது நச்சுத்தன்மை உள்ள புரதச்சத்து. காய் காணிகளிலிருந்தே நச்சுத்தன்மையற்ற தூய்மையான எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஏராளமான புரத சத்துக்களை பெறலாம். பயிறு, உளுந்து, சோயாபீன், சூரியகாந்தி விதை, எள், கோதுமை, அரிசி, அரிசி மாவும் உளுந்து மாவும் சேர்ந்து புளித்த பின் தயாரிக்கும் தோசை, இட்லி, பால் கட்டி பால், இன்னும் எள் பலவிதமான பருப்பு வகைகளிலிருந்தும் ஏராளமான எளிதில் ஜீரணிக்கக்கூடிய நச்சுத்தன்மை இல்லாத மிக தூய்மையான புரத சத்துக்களை பெறலாம். நமது உடம்பு தாவர உணவு உண்பதற்கு என்றே அமைக்கப்பட்டிருக்கிறது. மாமிச உணவை உண்பதற்கு அவை அமைக்கப்படவில்லை. முடிந்தவரையில் பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் வாழ்பவர்கள்தான் மனிதர்கள். மனிதர்களிலும் சிறந்த யோகிகள். மாமிச உணவை உண்பதற்கு பழகிய நாக்கை உடையவர்கள் அதை உண்பதற்காக பல போலி காரணங்களை காட்டி நம்மை ஏமாற்றுகிறார்கள். தாவரங்களுக்கு மட்டும் உயிர் இல்லையா, உணர்வு இல்லையா, அவைகளை மட்டும் சாப்பிடலாமா என்று மாமிசம் சாப்பிடுபவர்கள் வாதாடுகிறார்கள்.
தாவரங்களுக்கு உயிர் இருக்கிறது, உணர்வு இருக்கிறது. தாவர உணவை உண்பதற்கு அவைகள் எடுக்கும்போது தாவரங்களுக்கும் துன்பங்கள் ஏற்படுகின்றன. இதை விஞ்ஞானபூர்வமாக இன்று மெய்ப்பித்தும் இருக்கிறார்கள். அதை யாரும் மறுக்கவில்லை, மறைக்கவும் தேவையும் இல்லை. உணவுக்காக தாவரங்களை எடுக்கும்போது அவைகளுக்கும் ஒரு வகையில் துன்பம் கொடுக்கத்தான் செய்கிறோம். விலங்குகளின் உயிர்களையும் தாவரங்களின் உயிர்களையும் உணவுக்காக உபயோகப்படுத்தும் போது அதில் மிக நுட்பமான வேறுபாடுகள் இருக்கின்றன. இது ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்று. தாவரங்களுக்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு எதில் இருக்கிறது? உணர்வில் தான் இருக்கிறது. தாவரங்களுக்கு மிக மிக கணக்கிற்கு அகப்படாத அளவு குறைந்த உணர்வுதான் இருக்கின்றன. மனிதனுக்கு அகண்ட ஆற்றல் பெற்ற பேரண்டங்களையும் அளாவக்கூடிய விரிவான உணர்வுகள் இருக்கின்றன. தாவரங்களுக்கு இருப்பதை விட விலங்குகளுக்கு சிறிது அதிகமான உணர்வுகள் இருக்கின்றன. விலங்குகளை விட மனிதன் பரிபூரணத்துவம் பெற்ற உணர்வை உடையவன். உயிர் இனங்களிலேயே மனிதன் தான் பூரணத்துவம் பெற்றவன். மிக உயர்ந்த இயற்கை விளக்கமாகிய இறை உண்மையை உணரும் மகத்தான உணர்வு ஆற்றல் உடையவன். தாவரங்களுக்கு இருக்கும் உணர்வு நம் உடலில் இருக்கும் தசைகளில் அணு அளவில் இருக்கும் உணர்வை போன்றதே ஆகும். மரங்கள் என்ன, கருங்கல்லுக்கு கூட உணர்வு இருக்கின்றன. கல்லுக்கு இருக்கும் உணர்வு தூக்க நிலையில் இருக்கும் உணர்வாகும். விலங்குகளுக்கு இருக்கும் உணர்வோ வெறும் கனவு நிலையில் இருக்கும் உணர்வற்ற உணர்வாகும். உலகில் உள்ள எல்லா பொருள்களுக்கும் உணர்வுகள் இருக்கின்றன. ஆனால் உணர்வுகளின் அளவுகளில்தான் வேறுபாடுகள் இருக்கின்றன. மனிதனுக்கு இருக்கும் உணர்வு எல்லாவற்றையும் விட மிக மிக உன்னதமானது, மகத்தானது, அளவில் மிகவும் அதிகமானது. தன் மன உணர்வுகளை வெளியிடும் ஆற்றலை உடையது. மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும் ஒப்பற்ற ஆற்றலை பெற்றது. அண்ட அண்டங்களையும் அளாவி நிற்பது. மனிதர்களுக்குள் மிக அதிகமான உணர்வுகளை உடைய மனிதனை எப்படி காண்பது? அவன் உணர்வுகளை பாதிக்கும்படி மிக நுட்பமாக எதையாவது சொன்னாலே போதும், அவன் உணர்வு கிளர்ந்து எழுந்துவிடும். ஆச்சரியமான பல காரியங்களை செய்யும் ஆற்றலை பெற்றுவிடும். இந்த உணர்வின் ஆற்றல் மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகிறது. ஒரு வகுப்பு அறையில் 40 மாணவர்கள் இருக்கிறார்கள். அதில் 2 மாணவர்கள் மிகவும் குறும்பு செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆசிரியர் அந்த வகுப்பு அறைக்குள் செல்கிறார். அந்த 2 குறும்பு செய்யும் மாணவர்களில் ஒருவன் மிகவும் உணர்ச்சி உள்ளவன், கெட்டிக்காரன். மற்றொரு மாணவன் போதுமான உணர்ச்சி இல்லாதவன், மந்த புத்தி உள்ளவன். இந்த 2 மாணவர்களும் குறும்பு செய்கிறார்கள். அதை பார்த்தவுடன் உபாத்தியாருக்கு கோபம் வந்து விடுகிறது. நீங்கள் இருவரும் வடிகட்டின முட்டாள்கள், நீங்கள் உருப்பட மாட்டீர்கள் என்று கண்டிக்கிறார். அவருடைய கோபம் மேலும் அதிகமாகிறது. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கடுமையாக கேட்கிறார். உபாத்தியாயர் அந்த மாணவர்களை வன்மையாக கண்டித்தது அவர்கள் உணர்ச்சியை பாதித்திருக்கும் அல்லவா? எப்படி பாதித்திருக்கும்? இந்த 2 மாணவர்களில் எந்த மாணவருடைய உணர்ச்சி அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்கும்?
இதற்கு பதில் சொல்லுவதற்கு நீங்கள் ஒரு தத்துவ சாஸ்திரியாக இருக்க வேண்டியதில்லை. மனநலம் பேணும் நிபுணராகவும் இருக்க வேண்டியதில்லை. குறிப்பிடத்தக்க எந்த திறமையும் உங்களுக்கு வேண்டியதில்லை. கெட்டிக்கார மாணவனின் உணர்ச்சி மிக அதிகமாக பாதிக்கப்படும் என்று மிக சுலபமாக சொல்லிவிடலாம். மந்த புத்தியுள்ள மற்றொரு மாணவனின் உணர்ச்சி பாதிக்கப்படாது. அது மட்டுமல்ல, உபாத்தியாயருக்கு என் மீது பிரியம் அதிகம், அதனால் தான் என்னை முட்டாள் என்று கூப்பிடுகிறார் என்று சொல்லி மகிழ்வான். உபாத்தியாயர் அந்த குறும்புக்கார மந்த புத்தி உள்ள மாணவரிடம் பேசுவது கிடையாது. இன்றோ உபாத்தியாயர் அவனிடம் பேசிவிட்டார், அவனை முட்டாள் என்று சொல்லிவிட்டார். தன்னை முட்டாள் என்று அழைத்து தன்னை மதித்து விட்டதாக அந்த மந்த புத்தியுள்ள மாணவன் பெருமைப்படுவான். உபாத்தியாயரின் கவனத்தை கவர்ந்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைவான். உணர்ச்சி மிகுந்த கெட்டிக்கார மாணவனோ வெட்கி மனம் குமைந்து கிடப்பான். சில இரவுகள் தூக்கம் கூட இல்லாமல் துக்கப்படுவான். காரணம், உபாத்தியாயரின் கோபத்தால் அவருடைய சுடு சொல்லால் அவனுடைய உணர்வு அவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டு விட்டது. அந்த மாணவரிடம் இருக்கும் உணர்ச்சியின் வேகமும் அவனுடைய கூரிய புத்திசாலித்தனமும் தான் இதற்கு காரணமாகும். மிக நுட்பமான உணர்ச்சி உள்ளவர்கள் சிறு நிகழ்ச்சிகளால் கூட அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். மனிதனை கொல்வதை விட ஒரு விலங்கை கொல்வது அவ்வளவு கடினம் அல்ல. காரணம், விலங்கு மனிதனை விட மிக குறைந்த உணர்ச்சி உடையது. இது போல தாவரங்களுக்கு இருக்கும் உணர்ச்சியை விட விலங்குகளுக்கு இருக்கும் உணர்ச்சி சிறிது அதிகமானது. எனவே விலங்குகளை கொல்வதை விட தாவரங்களை கொல்வது மிகவும் சுலபமாக இருக்கிறது. நாம் உண்பதற்காக ஏதாவது ஒரு உயிரை கொல்ல வேண்டி இருக்கிறது. இதற்கு அதிகமான உணர்ச்சி இல்லாத மிக குறைவான உணர்ச்சி உள்ள ஒரு உயிரை கொல்வது எளிதாக இருக்கும். ஒரு மரத்தில் ஏராளமான பழங்கள் இருக்கின்றன. அந்த பழங்களை பறிக்க விரும்புகிறோம். அப்போது நாம் பறிக்கும் பழங்களால் அந்த மரத்தின் உணர்ச்சிக்கு அதிகமான பாதிப்பு இல்லாமல் பறிக்க வேண்டும். ஒரு மரத்தில் இருக்கும் பழங்களை பறிப்பதால் மரத்தின் உணர்ச்சி பாதிக்கப்படுமா? நிச்சயமாக பாதிக்கப்படுகிறது. ஒரு மாமரத்திடம் செல்லுங்கள். அதில் காய்த்து தொங்கும் மாங்காய்களையோ மாம்பழங்களையோ பறிப்பதற்கு முயலுங்கள். ஒரு மாம்பழத்தை பறிக்க முயலுகிறீர்கள். அதை அவ்வளவு சுலபமாக பறிக்க முடியவில்லை. அதை சற்று பலமாக முறுக்கி அதன் காம்பை ஒடித்து பறிக்க வேண்டி இருக்கிறது. காரணம், அது போதுமான அளவு பழுக்கவில்லை. இன்னொரு மாம்பழத்தை பறிப்பதற்காக அதை தொடுகிறீர்கள். தொடுவதற்குள்ளாகவே அது நம் கையில் விழுந்து விடுகிறது. இதிலிருந்து நாம் மாம்பழத்தை பறிக்கும் போது எந்த பழம் மாமரத்தின் உணர்ச்சியை அதிகம் பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். நன்றாக பழுத்த மாம்பழத்தை பறிப்பது மரத்தின் உணர்ச்சியை பாதிப்பதில்லை. அதன் உணர்ச்சி பாதிக்காதது மட்டுமல்ல, அதற்கு மிகுந்த மகிழ்ச்சியை கூட கொடுக்கிறோம். காரணம், அதன் சுமையில் ஒரு பகுதி குறைந்து விடுகிறது. அது நிம்மதி அடைகிறது. மாமரம் தன் பழத்தை நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நாமும் அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்கிறோம். நன்றாக பழுக்காத மாம்பழங்களின் காம்புகளை முறித்து பறிக்க முயலும் போது, என்னை பறிக்காதே, நான் இன்னும் போதுமான அளவு பழுக்கவில்லை என்று அவை தன் காம்பிலிருந்து பாலை வடிப்பதன் மூலம் சொல்கின்றன. நாம் அவை சொல்வதை கேட்பதில்லை, பலவந்தமாக அவற்றை பறிக்கிறோம். அப்போது மாமரத்துக்கு துன்பம் உண்டாகிறது. அதன் உணர்ச்சி ஓரளவு பாதிக்கப்படுகிறது. தாவர உணவுகளை பயன்படுத்தினாலும் போதுமான இரக்க உணர்வுடன் அதை எப்படி உபயோகிப்பது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாவரங்களின் உணர்ச்சிகளில் இருக்கும் இத்தகைய நுட்பமான வேறுபாடுகளையும் நன்கு கவனித்து அவற்றை பயன்படுத்த வேண்டும். தாவரங்களின் உணர்ச்சிகளை உணர்ந்து அதை உண்பதற்கு பயன்படுத்துவது தாவரங்களுக்கு செய்யும் நன்மையாகவும் இருக்கும். தாவர உணவுகள் இப்படி நமது ஆற்றலுக்கும் அறிவிக்கும் துணை செய்யும் வகையில் எளிதாக கிடைக்கும் போது அவைகளை நாம் உண்பதில் தவறில்லை. தாவரங்களாக இருந்தாலும் நம்மிடம் எளிதாக வர விரும்பாத போது அவற்றை நாம் பலவந்தமாக எடுத்து உண்ண முயலக்கூடாது. ஒரு விலங்கை சாப்பிடுவதற்காக கொல்கிறார்கள். அப்போது அது பயங்கரமாக அலறுகிறது, பரிதாபமாக கதறுகிறது. அதன் உணர்ச்சிகளை புறக்கணித்து விட்டு அதை கொல்கிறார்கள். அப்போது அவை படும் வேதனை அவை நம் உணவுக்கு தயாராக இல்லை என்பதை உணர்த்துகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். விலங்குகள் நம் உபயோகத்துக்காகவே படைக்கப்பட்டு இருக்கின்றன என்று பலர் நம்பலாம். ஆனால் அவை நம் உணவுக்காக படைக்கப்பட்டு இருப்பதாக பெரும்பாலான மக்கள் நம்புகிறார்கள். மனிதர்களின் உணவுக்காகவே நாம் படைக்கப்பட்டு இருக்கிறோம் என்று அவைகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்முடைய தத்துவ சாஸ்திரங்களை அவைகள் படிக்கும் சக்தியை பெறவில்லை. இதனால் மனிதன் விலங்குகள் தனக்கு பயன்படுவதற்காகவே படைக்கப்பட்டவை என்று எண்ணுகிறான். விலங்குகளிடம் வேலை வாங்கலாம். விலங்குகளிடம் வேலை வாங்குவதும் அவைகளை கொன்று தின்பதும் ஒரே செயல் அல்ல. காளை மாடு, பசு, குதிரை முதலிய பிராணிகளுக்கு போதுமான அளவு நாம் உணவு கொடுக்க வேண்டும். அவைகளை அன்புடன் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு அவைகளை நேசித்து பாதுகாப்பதன் மூலமாக பசுவிடமிருந்து பால் கறந்து கொள்ளலாம். காளை மாடுகளை கொண்டு நிலங்களை உழுது கொள்ளலாம். வண்டியில் கட்டி ஓட்டலாம். குதிரை மீது ஏறி சவாரி செய்யலாம். அவற்றையும் வண்டியில் கட்டி ஓட்டலாம். மாமிசம் உண்பவர்களிடம் நான் அடிக்கடி ஒன்றை சொல்வது வழக்கம். நீங்கள் மாமிசம் உண்ணுங்கள், ஆனால் நீங்களே விலங்குகளை கொன்று எடுத்துக்கொண்டு வந்து அதை உண்ணுங்கள். யாரோ கொன்ற விலங்கின் இறைச்சியை விலை வாங்கி கொண்டு வந்து உண்ணக்கூடாது என்று சொல்லுவேன். எத்தனை பேரால் தானே விலங்குகளை கொல்ல முடியும்? அதன் இறைச்சியை விரும்பி உண்ண முடியும்? ஒரு விலங்கை தானே கொல்லும் போது அது பயங்கரமாக அலறும், பரிதாபமாக கதறும். அந்த அலறலையும் கதறலையும் உணர்ச்சியுள்ளவர்களால் பொறுக்க முடியுமா? அதன் உடலிலிருந்து வெளிப்படும் மலம், சிறுநீர் போன்ற ஆபாசமான நாற்றமுடைய நச்சுப்பொருள்களை பார்த்த பிறகு அதன் இறைச்சியை விரும்பி உண்ண முடியுமா?
விலங்குகளை கொல்லும் போது அது படும் துன்பத்தை பார்த்த பிறகு அதன் இறைச்சியை நல்ல உணர்ச்சி உள்ள எந்த மனிதனால் உண்ண முடியும்? யாரோ மிருகங்களை கொல்லுகிறார்கள், அதன் இறைச்சியை பார்ப்பதற்கு சுத்தமாக செய்து விற்கிறார்கள், அதை யாரோ வாங்கி கொண்டு வருகிறார்கள். அந்த இறைச்சி அதன் நாற்றம் தெரியாமல் மசாலா பொருட்களை சேர்த்து பக்குவமாக யாரோ சமைக்கிறார்கள். அப்படி சமைத்த இறைச்சியை யாரோ இலையில் பரிமாறுகிறார்கள். அதை எந்த விதமான உணர்வும் இல்லாமல் விரும்பி சாப்பிடுகிறார்கள். இரக்க இதயம் படைத்தவர்கள் யாரும் மாமிச உணவை உண்ணவே மாட்டார்கள். அன்பு இதயம் படைத்தவர்கள் எவராலும் எந்த நிலையிலும் இறைச்சியை விரும்பி உண்ண முடியாது. அலாஸ்காவில் வசிக்கும் எஸ்கிமோ மக்களை இறைச்சியை சாப்பிடக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் வசிக்கும் பிரதேசம் வருஷம் முழுவதும் பனியால் மூடப்பட்ட பிரதேசம். அங்கு இருப்பவர்களுக்கு தாவர உணவே கிடைக்காது. அப்படியே கிடைத்து அதை உண்டாலும் அவர்களால் உயிருடன் இருக்க முடியாது. இப்படி வேறு வழியில்லாத இயற்கை சூழ்நிலை பாதகமாக உள்ள பிரதேசங்களில் இருக்கும் மக்கள் மாமிச உணவையே உண்ண வேண்டி இருக்கிறது. அவர்கள் சூழ்நிலை மாறுகிற வரையில் அவர்கள் வேறு உணவு உண்ண முடியாது. காரணம், அவர்கள் எப்படியாவது உயிருடன் இருக்க வேண்டும். அது போகட்டும். எந்தவித உணவும் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுகிற போது மனிதன் என்ன செய்கிறான்? இன்னொரு மனிதனையே கொன்று தின்பதை பற்றியும் கேள்விப்படுகிறோம் அல்லவா? வேறு எதுவும் கிடைக்காத போது மனிதனை மனிதனை கொன்று தின்னும் நரமாமிச பட்சணியாக மாறு விடுவதை கேட்டு ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? இந்த மாதிரி உயிர் வாழ்வதற்கே போராடும் சூழ்நிலையில் இருப்பவர்கள் தாவர உணவை உண்ண வேண்டும் என்று நான் வற்புறுத்த முடியுமா? யாருக்கும் இந்த உணவை உண்ணு, அந்த உணவை உண்ணாதே என்று சொல்ல தேவையில்லை. ஒரு உணவை சாப்பிடுவதற்கு முன்னால் பொது அறிவை பயன்படுத்தினால் போதும். உடம்புக்கும் மனதுக்கும் ஒருங்கே ஆரோக்கியம் தரக்கூடிய தாவர உணவு தாராளமாக கிடைக்கும் போது அதையே உண்ண வேண்டும். அமெரிக்கா போன்ற நாடுகளில் பிரயாண காலங்களில் கூட மாமிச உணவை நீக்கிவிட்டு தாவர உணவை சாப்பிடுவது ஒன்றும் கஷ்டமான காரியம் அல்ல. எங்கு பார்த்தாலும் ரொட்டி கிடைக்கிறது, பழங்கள் கிடைக்கின்றன, காய்கனிகள் கிடைக்கின்றன, பால் கிடைக்கிறது. இவைகளை உண்பது மனதுக்கும் உடம்புக்கும் மிகுந்த ஆரோக்கியத்தை கொடுக்கும். நெருங்கிய விருந்தினர்கள், நண்பர்கள் நம் வீட்டுக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு மாமிச உணவில் தான் பிரியம் அதிகம். இந்த நிலையில் என்ன செய்வது? இது போன்ற பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்படுகின்றன. விருந்தினர்களிலும் பலவிதம். கணவர் தாவர உணவை விரும்புகிறார், மனைவி மாமிச உணவை விரும்புகிறாள். இந்த நெருக்கடியில் என்ன செய்வது? ஒவ்வொருவரும் மற்றவரை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். தாவர உணவை மட்டும் சாப்பிடுபவர்கள் புலால் உணவை சமைக்க முடியுமா? அப்படியே சமைத்தால் மனப்பூர்வமாகவும் மகிழ்ச்சியுடனும் அந்த உணவை சாப்பிட முடியுமா? அதை மலர்ந்த முகத்துடன் விருந்தினர்களுக்கு பரிமாறி மனப்பூர்வமாக உபசரிக்க முடியுமா? இப்படி சிந்தித்து பார்ப்பது மிக உன்னதமான மனித பண்பாடாகும். இவ்வாறு சிந்தித்து பார்த்த பிறகு யார் யார் எந்த உணவை விரும்புகிறார்களோ அந்த உணவை தாராளமாக உண்ணலாம். ஆனால் இவையெல்லாம் அவரவருக்கு உரிய தனிப்பட்ட உணர்ச்சியையும் நடைமுறையையும் பற்றிய செயல்களாகும். ஒருவர் விரும்புவதையோ மற்றொருவரும் விரும்ப வேண்டும் என்று வற்புறுத்தக்கூடாது.
ஒருவரை ஆரோக்கியமான தாவர உணவை மட்டும் உண்ணும்படி மாற்ற விரும்பினால் அவர் மனம் மாறும்படி அவருக்கு முன்மாதிரியாக நாம் நம் வாழ்க்கையில் நடந்து காண்பிக்க வேண்டும். நமக்கு வேண்டிய ஒருவர் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு விடுகிறார். அவர் நம்முடைய ஆரோக்கியத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். நாம் ஆரோக்கியமாக இருக்கும் ரகசியத்தை கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறார். அந்த சமயத்தில் மிக சாதுரியமாக அவருக்கு தாவர உணவின் நன்மையை எடுத்து போதிக்கலாம். தாவர உணவை மட்டும் உண்பதால் நாம் ஆரோக்கியமாகவும் தெளிந்த அறிவுடனும் இருக்கும் ரகசியத்தை, சிறப்பையும் பெருமையையும் பற்றி அவரிடம் விளக்கமாக எடுத்து சொல்லலாம். இந்த சமயத்தில் நாம் சொல்லும் செய்தி மிக அதிகமான ஆற்றலுடன் அவர் மனதில் பதியும், அவரிடம் செயல்படும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். திருக்குறள் தொடரும். ஓம்.